வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம ஹெல்த் அண்டு ஹெல்த் மெயின்டைனிங் எப்படி நம்ம வந்து உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, அதுக்கு எந்த அளவுக்கு வந்து நம்ம ஊட்டச்சத்து உணவுகள், நம்ம எடுத்துக்கிற ஃபுட்டு வந்து சத்தாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம தினமும் 3 வேளை சாப்பிடணும் இல்லையா? அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். பட் இந்த ஒரு பரபரப்பான உலகத்தில் நம்ம 3 வேளை சாப்பிட்றோமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. இப்போ நீங்கள் டோட்டல்லி இன்றைக்கி இளைஞர்கள், முதியோர்கள், ஆண்கள், பெண்கள் எல்லாத்தையுமே வந்து இன்றைக்கி இந்த செல்ஃபோன், மொபைல் ஃபோன் வந்து அந்த டச் மொபைல் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒன்றோட இரண்டரை கலந்துருச்சு. இனிமேல் செல்ஃபோனை வந்து பிரிக்க முடியாது. இந்த செல்ஃபோனை வச்சுக்கிட்டே நம்ம எப்படியாவது நம்ம வந்து அதனால் வர்ற துன்பத்தை குறைக்க முடியுமாங்கிறது தான் இப்போ நம்மளுடைய பரிசீலனை பண்ணுறோமே தவிர மொபைல் இல்லாத ஒரு வாழ்க்கையை நினச்சி கூட பார்க்க முடியாது. இனிமேல் இப்போ இருக்க ஜென்ரேஷன் இனிமேல் நம்ம வந்து அதை அவாய்ட் பண்ண முடியாது மொபைல் ஃபோனை. ஈவன் குழந்தைகள் கூட நம்ம வந்து மொபைல் தான் இப்போ கேட்குது. மொபைல் கொடுத்தா தான் அழுகை நிப்பாட்டுது, சாப்பிடுது. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது நம்ம எப்படி வந்து இந்த not only mobile, நம்ம வந்து இந்த நம்ம சத்தான உணவு சாப்பிட்றோமா, நம்ம சாப்பிட்ற உணவு வந்து உடம்புக்கு வந்து ஆரோக்கியத்தை கொடுக்குதா, இதை பற்றி இப்போ நம்ம யோசிக்க வேண்டிய காலகட்டத்துக்கு இப்போ நம்ம வந்துட்டோம். Because ஏன்னா இன்றைக்கி வந்து ஹெல்த்து குறைஞ்சிருச்சு. வந்து நம்ம வந்து ஒரு பழமொழி இருக்குது, அதாவது வந்து ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்படாமல் ஓடி ஓடி சம்பாதிக்கணும். அப்புறமேலுக்கு சம்பாரித்த அந்த காசை பணத்தை பூராமே நம்ம அந்த ஆரோக்கியத்தை திரும்ப கொண்டுறதுக்கு வந்து பணத்தை பூரா செலவழித்து அஃப்கோர்ஸ் அதில் தோற்று போய் நம்ம வந்து பணத்தையும் இழந்துட்டு ஆரோக்கியத்தை இழந்துட்டு கடைசியாக வாழ்க்கையோட முடிவுக்கு போயிடுறோம். அப்போ இந்த ஃபுட்டு வந்து இப்போ நம்ம எந்த அளவுக்கு நமக்கு வந்து இந்த உணவு சத்தாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம வந்து 3 வேளையும் நம்ம கண்டிப்பாக சாப்பிடணும். அதில் ஒரு முக்கியமான விஷயம், எல்லாராலையுமே பண்ண முடியாது. உலகத்தில் இன்றைக்கி ரொம்ப கம்மியான பேர் தான் அதை பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க, கடைபிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதாவது வந்து நேரத்துக்கு சாப்பிட்றது. காலையில் வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடியே வந்து நம்ம சாப்பிட்றணும். ஏன்னா நைட்டு முழுக்க வந்து நம்ம விரதத்தில் இருக்கோம், ஃபாஸ்ட்டில் இருக்கோம், விரதம் இல்லையா. நைட்டு சாப்பிட்டு 12 மணி நேரம் நம்ம வந்து 10 மணி நேரம், அட்லீஸ்ட் 8 மணி நேரமாக நம்ம தூங்குவோம். அப்போ அந்த தூக்கத்தில் வந்து விரதம் இருக்கிற மாதிரி தான் அந்த எந்த ஃபுட்டும் நம்ம உள்ளே கொடுக்குறதில்ல. இப்போ இந்த விரதத்தை வந்து உடைக்கிறது தான் பிரேக்ஃபாஸ்ட். அப்போ காலையில் ஏதாவது நீங்கள் வந்து சாப்பிட்டு அந்த விரதத்தை உடைக்கணும். நைட்லேருந்து இருக்கிற விரதத்தை நம்ம வந்து உடைக்கணும். அந்த பிரேக்ஃபாஸ்ட்டு காலை சாப்பாடு 7:30 மணிக்கு முந்தி சாப்பிட்றணும். என்னவோ அது பழைய சோறாக இருக்கட்டும், நல்ல தூய்மையான உணவு எதுவாக இருந்தாலும் சாப்பிட்லாம். வந்து அதில் வந்து அது இட்லி தான், தோசை தான், சப்பாத்தி தான், பொங்கல் தான், வடை தான் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம வந்து ஈவன் பழைய சோறு கூட நீங்கள் வந்து அதில் கோர்ஸ் பழைய சோற்றுல கூட நிறைய சத்து இருக்குது, அந்த B12 விட்டமின்லாம் இருக்குது. அதனால் பழைய சாதம் கூட எது வேணாலும் சாப்பிடலாம், என்ன கிடைக்குதோ நம்ம வந்து பட் அந்த நேரத்துக்கு சாப்பிட்றணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கான்செப்ட். அதே மாதிரி மதியான சாப்பாடு வந்து நீங்கள் 1 மணி 2 மணி ரெகுலராக எப்போ எடுத்துக்குவீங்களோ அந்த நேரத்தில் சாப்பிட்றணும். நைட்டு வந்து தூங்க போகிற ஒரு 7:30 மணிக்கு. இதுதான் ஒரு முக்கியமாக நம்ம பேசணும். இந்த நைட்டு ஃபுட்டை பற்றி தான் நம்ம பேசணும். அதாவது வந்து நம்ம சாப்பிட்டு நைட்டு எப்போ நீங்கள் சாப்பிட்றீங்களோ சாப்பிடுங்க. ஆனால் சாப்பிட்டு நீங்கள் ஒரு 2 மணி நேரம் படுக்கக்கூடாது. 2 மணி நேரம் நீங்கள் வந்து நடமாடிக்கிட்டு தான் இருக்கணும். அட்லீஸ்ட் உட்காந்தாவது இருக்கணும். அப்போ தான் உடல் இருக்க எல்லா உறுப்புகளும் செயல்பட வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக ஃபுட்டு மூவ் ஆகணும் வந்து அது. ஸோ நம்ம செல்ஃபோன் பார்த்துக்கிட்டே படுத்துக்கிட்டே டிவி பார்த்துக்கிட்டே அப்படியே நம்ம வந்து சாப்பிட்டுட்டு உடனே படுத்து பார்த்துக்கிட்டே இருக்க அப்படியே ஃபோன் கீழே விழுவுது, அப்படியே நம்ம தூங்கிடுறோம். அப்படிலாம் வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய தவறு பண்ணிக்கிட்டு இருக்கோம் தான் நமக்கு அதுக்கு பொருள். ஸோ வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு முந்தைய எப்போ நீங்கள் தூங்க போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களோ அதுக்கு 2 ஹவர்ஸ் முந்தைய நீங்கள் நைட்டு இரவு உணவை சாப்பிட்றணும். சரிங்களா? இது வந்து நம்ம வந்து ஒரே கான்செப்ட்டு. காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு, 3 வேளை உணவையும் நேரத்துக்கு எடுத்துக்கணும். எந்த டயத்துக்கு நீங்கள் எடுத்துக்கணும். காலைல சாப்பிட்றீங்க, மதியான சாப்பாட்டுக்கு இடையில வந்து லிக்விட் ஃபுட்டு தான் நீங்கள் எடுத்துக்கணும். அது ஓகே, நம்ம தேநீர் டீ பழகிட்டோம், டீ உயிராயிடுச்சு வாழ்க்கையில். டீ காஃபி ஏதோ வந்து நீங்கள் இந்த லிக்விட் ஃபுட்டு மட்டும் தான் எடுத்துக்கணும். இடையில ஸ்நாக்ஸ் வந்து சாப்பிடக்கூடாது. இந்த 4 ஹவர்ஸ்க்கு வந்து நீங்கள் வந்து எந்த விதமான காலை சாப்பாட்டுக்கும் மதியான சாப்பாட்டுக்கும் இடையில, அதேமாதிரி மதியான சாப்பாட்டுக்கு நான் இரவு சாப்பாட்டுக்கு ஈவினிங் மட்டும் நம்ம ஸ்நாக்ஸ் லைட்டாக எடுத்துக்கலாம். அது கூட டீ காஃபி தான் வந்து எடுத்துக்கணும். பட் அதை தவிர்க்க முடியாத நம்ம அதை எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து இடையில வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம எதுவும் அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஓகே, இது வந்து ஒரு கான்செப்ட். அதாவது நேரத்துக்கு சாப்பாட்டு நம்ம எந்த சாப்பாடு நம்மகிட்ட இருக்குதோ அதை சாப்பிடணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். இன்னொன்று, இப்போ நம்ம அந்த சாப்பாட்டில் இருக்கிற சத்தை பற்றி பேச போகிறோம். சத்து, விட்டமின்ஸ், புரதம், இந்த மாதிரி வந்து சத்துக்கள் வலுவான ஒரு ஊட்டச்சத்து மிகுந்த உணவு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது வந்து நம்ம அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல.
உயிர்ச்சத்துக்கள் வந்து இந்த ஃப்ரைட் ரைஸு இந்த மாதிரி வந்து ஒரு ஜங்க் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஜங்க் ஃபுட்டெல்லாம் வந்து மேக்ஸிமம் எடுத்துக்கக்கூடாது. அது அப்படி தான் உங்களுக்கு ரொம்ப ஒரு ஆசையாக இருக்குது, ரொம்ப அந்த மாதிரி ஜங்க் ஃபுட் மேலே ஆசையாக இருக்குன்னா, என்றைக்கா ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து ஒரு தீபாவளி பொங்கல் மாதிரி என்றைக்காவது ஒரு நாளைக்கு அதை டைம் வச்சு வந்து அந்த ஆசையை நிறைவேற்றிட்டு அந்த பழக்கத்தை விட்டுற வேண்டியதுதான். அது மாதிரி அது நம்ம ரெகுலராலாம் வாரத்துக்குள்ள 2 நாள் 3 நாள் எடுத்துக்கூடாது. நமக்கு ரெகுலராக நம்ம சாப்பாடு தான் வந்து நம்ம சாப்பிட்றது டிஃபன் ஐட்டங்கள் இந்த மாதிரி நம்ம வந்து சத்துக்கள் மிகுந்து எடுத்துக்கணும். ஸோ அது சரிங்களா? ஸோ இந்த ஒரு அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதை வந்து காலை சாப்பாடு வந்து ராஜா வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்கணும். என்னென்ன ஐட்டங்கள் இருக்கோ நிறைய சாப்பிட்டு ஃபுல்லாக சாப்பிட்றது வந்து சத்துக்களுக்கு மெயினாக எடுத்துக்கிறது வந்து காலை சாப்பாடு அவ்வளோதான். காலை உணவை தவிர்க்கிறதுங்கிறது நம்ம அதை பற்றி அதுக்கு முடிவே கிடையாதுங்க. சில பேர்லாம் பெருமையாக சொல்கிறாங்க, நான் 10 வருஷம் காலை சாப்பாடு சாப்பிட்றதில்ல, நான் 20 வருஷமாக சாப்பிட்றதில்ல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. பட் அதோடய விளைவுகளை வந்து நீங்கள் சரி பண்ணவே முடியாது. காலை உணவை தவிர்க்கிறது வந்து நம்மை நெருங்கிட்டுன்னு அர்த்தம், கெட்டத்தை நெருங்கிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதை வந்து நம்ம காலை உணவு கண்டிப்பாக ராஜா வீட்டு சாப்பாடு மாதிரி சாப்பிடணும். காலை உணவு சாப்பிடணும். மதியானம் ராணி வீட்டு சாப்பாடு மாதிரி. என்ன சார் ராஜா வீட்டுக்கு ராணி வீட்டுக்கு வித்தியாசம்னா வந்து அதில் ஐட்டம் கொஞ்சம் குறையலாம். அந்த மாதிரி ராஜா வீட்டுனா அப்புறம் ராஜா இருக்கிறது ராணிக்கு இருக்கும்ல, அந்த மாதிரி அந்த சாப்பாடை வந்து ஒரு கம்பேர் பண்ணுறதுக்காக சொல்கிறது, அந்த உதாரணம் சொல்கிறது. அது ஆனால் இந்த இரவு சாப்பாடு வந்து பிச்சைக்கார சாப்பாடு மாதிரி சொல்லுவாங்க. என்னென்னா வந்து பிச்சைக்காரனுக்கு வந்து பல வீட்டுக்கு போய் கேட்குறவன் என்ன கிடைக்குதோ அது கிடைக்கும், ஏதாவது கிடைக்கும் கலந்து அது மாதிரி பட்டுங்க பற்றாமல் இருக்கும், பற்றாக்குறையில் கூட இருக்கலாம், உணவு கிடைக்கலாம் இருக்கலாம். அந்த மாதிரி வந்து ஓரளவுக்கு கிடைக்கிறத சாப்பிட்லாம். ஏன்னா தூக்கம் தான் நாங்கள் இதாக போகுது. அதனால் வந்து இந்த நைட்லாம் ஒரு கட்டு கட்டக்கூடாது, நைட்லாம் வந்து ஒரு கட்டு கட்டிக்கிட்டு கூடாது வந்து அது மாதிரி இதை அது மாதிரி சாப்பிடக்கூடாது. சத்துக்கள் புழிஞ்சு எடுக்கணும் மாதிரி அதை வந்து நம்ம ப்ராப்பராக வந்து நம்ம அதை எண்ணெய்கள் அதிகம் சேர்க்கக்கூடாது. ரொம்ப உணவு சமைக்கிற மெத்தட் அது தனி டாபிக், அதில் உள்ள போக வேணாம். அது வந்து இது வந்து நம்ம வந்து சத்தான உணவுகளை சாப்பிடணும், நேரத்துக்கு சாப்பிடணும், ரெண்டு கான்செப்ட்டு. தென் வந்து கண் விழித்தல். ஒரு நாளைக்கு வந்து ஒரு 8 மணி நேரமாவது நம்ம உறங்கணும், சரிங்களா? 8 மணி நேரம் தூங்கினோம்னா தான் நமக்கு வந்து அந்த அனைத்துமே, ஆனால் அனைத்து உறுப்புகளுமே வந்து நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுக்கணும். அப்போ நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதை வந்து அதை ஒரு உறுப்புகளை ஓய்வடைய விட்டுறணும். அதனால் வந்து நம்ம 7 மணிக்கு சாப்பிட்றோம், 7:30 மணிக்கு சாப்பிட்றோம்னா ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து நம்ம வந்து தூங்கிடணும், தூங்கிடணும், சரிங்களா? அதை வந்து அந்த பழக்கத்தை நம்ம ரெகுலராக கொண்டு வந்துடணும். ஒரு 7 மணி நேரமாக திரும்ப 8 மணிக்கு எழுந்து ஃபோன் பார்க்க ஆரம்பித்து 12 மணிக்கு தூங்குறது, 1 மணிக்கு தூங்குறது, 2 மணிக்கு தூங்குறது, இதெல்லாம் வந்து லைஃப் சைக்கிளே கம்ப்ளீட் லைஃப் சைக்கிள் வந்து டிஸ்டர்ப் ஆகிடும். அதுக்கு பிறகு அதை நீங்கள் காம்பன்சேட் பண்ணவே முடியாது. நீங்கள் ஒரு இரவு கண்ணு முழிச்சிங்கன்னா 2 பகல் நீங்கள் வந்து ஓய்வில் இருந்தால் தான் நீங்கள் பழையபடி மறுபடியும் அந்த பழைய பிரிஸ்னஸ் உங்களுக்கு வரும். அதனால் நீங்கள் வந்து அதை இரவு தூங்கவே கூடாது. நீங்கள் காரணங்கள் ஆயிரம் காரணங்கள் சொல்லலாம். நம்ம எதுக்கு பார்க்குறோம், ஃபோன் பார்க்குறோம், ஃபங்க்ஷனுக்கு போனாங்க அங்கே போனாங்க, இது வந்து ஒரு ரெகுலரான லைஃப் சைக்கிள் வந்து நீங்கள் கொண்டு வரணும், சரிங்களா? உடல் உழைப்பு, அதாவது இப்போ ஃபோனில் என்ன பிரச்சனைனா, ஃபோன் நடந்துக்கிட்டே பார்க்குறது ஒரு ஸ்டைல் நல்லதுங்கிறாங்க டாக்டர். நீங்கள் நல்லா தனியாக மைதானத்தை கூட போயிட்டு நீங்கள் ஃபோனை வந்து நடந்துக்கிட்டே கூட பார்த்துக்கிட்டே போகலாம், கேட்டுகிட்டு போகலாம் அது. ஆனால் அந்த படுத்துக்கிட்டே பார்க்குறது அப்படின்னா எந்த விதமான ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸுமே இல்லாத இருக்கிறது தான் வந்து நமக்கு ப்ராப்ளம். இப்போ கண்டினியூஸாக போனோம்னா அது வந்து ஒரு பெட் சிக், ஹோம் சிக் மாதிரி அப்படியே வந்து எதையுமே பிடிக்காத வந்து ஃபோனை தவிர மீதி எதுவுமே அதை புறக்கணிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உண்டாக்கிடும் அந்த மொபைல். அதனால் இரவு வந்து சீக்கிரமாக நீங்கள் தூங்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு இப்போதைக்கு நம்ம இந்த வீடியோவில் இந்த விஷயங்களை மட்டும் பார்ப்போம். நேரத்துக்கு அதாவது எந்த அளவுக்கு வந்து நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு வந்து சத்தான உணவுகள் முக்கியம், நேரத்துக்கு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வந்து ஒரு விஷயத்தை இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டோம், சரிங்களா? நன்றி, வணக்கம்.